Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி சித்தா தேவர் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
அண்ணே சவுண்ட் வச்சிருங்க ஃபுல்லா.
மைக் செட்டு கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
ஹலோ.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி கோபி சார்பாக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி சித்தார் தேவரவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அண்ணே ரெட் கலர் கேபிள் ஃபுல்லா சவுண்ட் வச்சிருங்க, ஆரஞ்சு கலர் கேபிள் ஃபுல்லா சவுண்ட் வச்சிருங்க. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே அண்ணே ஆரஞ்சு கலர் கேபிள் ஃபுல்லா சவுண்ட் வச்சிருங்கண்ணே. ஹலோ அண்ணே, இந்த ரைட் சைடு இருக்க பெட்டி ஆன் ஆவே இல்ல. சீட்டி நீங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி சித்தார் தேவரவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி அன்பு அண்ணன் திரு ராமகிருஷ்ணன் சார்பாக இருநூத்தி ஒன்று, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் நகர் காஞ்சிவனம் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரமும் சூரக்குண்டு மணிகண்டன் அவருடைய தவ புதல்வரும் அன்போன திரு தருண் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு வடமஞ்சி விரட்டின் மிரட்டல் நாயகன்
வீர மங்கையும் சாந்தி நாச்சியாரும் பெற்றெடுத்த தவ புதல்வனும் அன்பு சகோதர திரு நேதாஜி நவரி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதான பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் எட்டு பருத்திட
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி கோபி சார்பாக மத்த மேல்நாடு கல்லம்பட்டி சித்தார்
தேவரவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பரிசுகளையும்
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாரி கொட்டி அன்பு அண்ணன் திரு சங்கர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற வேலிகாட் உதயம் செய்த வேலு வேலு செல்லம் அவர்களையும் வேலுகிருஷ்ணன் அவர்கள்
காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நடைபெற்றது.
அழைக்கப்படுகின்றார்கள்.
அண்ணே மைக் செட் சவுண்ட் ஃபுல்லா வைங்கண்ணே. காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நடைபெற்றது. அண்ணே மாட்டு மேல யாரும்
வீரக்கூடாது. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நல்ல சோர சீட்டி நீங்க கைதட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பேரிகேட் செல்ல வேலுகிருஷ்ணன் அவர்களுக்கும் செல்வம் அவருக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
போடி நாயக்கனூர் ரம்யா மலையான் காலை விரைந்தாரேஸ்வரன். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காரைக்குடி சந்தோஷ் கோனார் நினைவாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி சின்ன மீரான் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமையை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமையை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது. SR.பட்டிணம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி சித்தார் தேவரவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திட மேலூர் அருகாமையுள்ள வெள்ளரிப்பட்டி வாடிவாசல் புகழ்பெற்ற எம் எஸ் பி சேவல் மாட்டின் உரிமையாளர் எம் எஸ் பி சமர்ஜித் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாடிக்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி சந்தோஷ் கோனார் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி கோபி சார்பாக மத்தம் மேல்நாடு ஆயி கருப்பன் துணையோடு கல்லம்பட்டி சித்தார் தேவரவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அண்ணே, ஆரஞ்சு கலர் கேபிள் நல்லா ஃபுல்லா சவுண்ட் வைங்கப்பா. Palani Bala audios orange cable cable நல்லா சவுண்ட் வைங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு கே பி எஸ் சித்தார் தேவரவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து நல்லா ஜோர சீட்டினை கைதட்டுங்க வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மைக் செட் காரனே அந்த சவுண்ட் வைங்கினே, தொண்டெல்லாம் கவுது. சீட்டி அடிக்குங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
போட்டினா அதுலையா போட்டி எங்க அப்ப காலையும் சிறந்த காலை.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமோ வன்னி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
எஸ் ஆர் பட்டணம் தான் எங்க ஊரு.
அந்த வீரகாளியம்மன் அருளால் ஆடுது வாரு திரு தேரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் சிவகங்கை சீமையினுடைய சீமை குரல் நாயகன் இளம் வர்ணனையாளர் அவினாஷ் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடிக்குங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் ஈட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய.
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய. அண்ணே உட்காரப்பட எந்திரிச்சிருங்க, வெளியில வந்து உட்காந்துருங்க.
நம்பர் நம்பர் ஒன்னு.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
SR.பட்டிணம் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
சீட்டி அடியுங்க.
அருள்மிகு வீரகாளி அம்மன் சன்னதியில் மணக்கும் சந்தன நிறம் கொண்ட வழக்கயிற்றின் ஒரு முனையை காளையின் கழுத்தில் திணித்து மற்றொன்று முனையை புண்ணிய பூமியாம் SR.பட்டிணம் மண்ணிலே பதித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க சுட்டெரிக்கும் செங்கதிரும் உன் மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியன் கைவிடிக்கு விளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு
திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அன்று வார்த்த அதே முகம் ஆசான் என்கின்ற ஒன்முகம்,
ஈன்ற வரை அதே இடம் ஈசன் காட்டிய கல்வி முகம்.
ஊரார் ஓற்றும் உத்தம சோழன் உங்களை போல தெய்வ மகை.
ஊரார் என்று மறந்ததில்லை எத்தனை மனிதர்கள் கண்டாலும்
ஏற்றத்தாழ்வு உமக்கில்லை ஐயம் தவிர்க்க சொன்னவரே,
ஒற்றுமை நமக்கு வகுத்தவரே,
ஓதுதல் என்றும் மாறவில்லை.
அவ்வை சொல் வாக்குக்கு இணங்க
அன்பு அண்ணன், புன்னகை மன்னன், ஏங்கல் அண்ணன், இளைஞர்கள் எழுச்சி நாயகன், மத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி சித்தார் தேவர் அவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்குள் இறை தேட
வரைந்த வட்டத்தின் நடுவே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு ஆடுகின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
எஸ் ஆர் பட்டண மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
மண் கண்ட வீரம் அன்றும் சொல் கொண்ட வீரம் என்றும் தளராத ஓட்டம் என்றும் தலை தூக்கி நின்றாடும் காளையும் அழகுதான். அதை ஏவி நின்று மார்தூக்கும் வீரனும் சிறப்புத்தான். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள் உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இந்த மாட்டிற்கு சீக்கிரங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டே இருக்கின்றது.
அண்ணே நம்பர் ஆறு உட்காருங்க, உட்காருங்க, எந்திரிங்க.
எந்திரிச்சிருங்க, சீட்டியடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதானே லாஸ்ட் சான்ஸ் சொல்லியாச்சு, இதுக்கு மேல சொல்ல மாட்டேன், பாத்துக்கோங்க. சீட்டி அடியுங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி சித்தார் தேவரவரது காரி காலை துடிப்புடன்
வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் புகழ் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
பிள்ளையார் பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களே சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு அப்ப மாட்டு மேல வச்சிருக்க அடையாளத்தை யாரும் முடிச்சிருக்க கூடாது. காயம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
அண்ணே
இண்டிவிஜுவலா யாரும் உட்கார்ந்துட கூடாது.
சப்ஸ்டியூட் எல்லாம் இல்லனே, சப்ஸ்டியூட் இல்ல, யாரும் உள்ள போயிடாதீங்க. ரெண்டு பேரும் காயம்பட்டாலும் ஒரு ஆள். சீட்டியடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே டைரக்டா தும்மல் அரைஞ்சுக்குங்க, மாட்டு மேல தவக்கூடாது. லாஸ்ட் வாணி. சீக்கிரங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மத்தம் மேல்நாட்டிற்கு பெருமை சேர்த்துவா. அண்ணே எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க.
அப்போ அப்போ
அண்ணே வட கேட்ட முடிக்க கூடாது. உட்காரு உட்காரு, ஆகாசனே உட்காரு. சீட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
பிடிக்கக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை. அண்ணே மாட்டை விட்டுருங்க.
அண்ணே video பார்த்து சொல்லுவோம், video பார்த்து சொல்லுவோம். video அண்ணே தீர்ப்பு யாரும் சொல்ல கிடையாது. தீர்ப்பு யாருக்குமே சொல்ல கிடையாது.
அண்ணே video பார்த்து அறிவிக்கிறோம்னே.
மாட்டினோட உரிமையாளர் வீடியோ பார்த்து கமிட்டி அறிவிப்பாங்க.
வீடியோ
அப்ப சொல்லிக்கிட்டே இருக்க, video பார்த்து சொல்லுவோம். மாடு கயிறு போடு.
மாட்டுக்கார டீம் பேசாதே, டீம் மாட்டுக்கார பேசாதே.
அண்ணே கோட்டை காளியம்மன் பிள்ளையார்பட்டி
அந்த டீம் கேப்டன்.
அண்ணே கயிறு போடுங்கண்ணே.